ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஒரு பக்கம் ரெஜினா அஞ்சலிக்கு கால் பண்ணி வீட்டை விட்டு இல்லை நாட்டை விட்டு ஓட சொல்லி சொல்லிட்டனால அஞ்சலியுமே இப்போ நமக்கு பூமி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரேடியா பூமியை விட்டு நம்ம போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக உடனடியாக மீனாட்சியை தூக்கிட்டு வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே தெரியாம வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகோ பூமி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இந்த மாதிரி தனத்தோட மொபைல் போன்ல இருந்த ஆடியோவை போட்டு காட்ட உடனே அதை கேட்ட பூமியோ செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம தனம் இறந்து போன விஷயத்தையுமே குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி தனத்தை இப்படி மிரட்டுறதை பார்த்தா தனத்தை அஞ்சலி தான் கண்டிப்பா கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அஞ்சலியை வீடு ஃபுல்லா தேடுறாங்க. ஆனா அஞ்சலியை எங்க தேடியும் கிடைக்காததுனால பூமி ரொம்ப டென்ஷனா இருக்கும்போது அதே சமயம் முத்தழகு சரி நம்ம போய் மீனாட்சியையும் சரவணனையும் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சூசை கிட்ட போயிட்டு மீனாட்சியும் சரவணனும் எங்கன்னு சொல்லி கேட்க உடனே சூச சரவணனை மட்டுமே முத்தழகோட கையில கொடுத்துட்டு மீனாட்சியா அஞ்சலி அம்மா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான முத்தழகும் இந்த மாதிரி மீனாட்சியுமே வீட்டுல காணும், ஏன்னா அஞ்சலி சூச அண்ணா கிட்ட இருந்து மீனாட்சியை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருக்காங்கன்ற விஷயத்த பூமி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே அப்பனா அஞ்சலி மீனாட்சியோட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு ஓடி இருக்கா, ஏன்னா அவளுக்கு ஏதோ ஒரு விதத்துல அவங்களோட அம்மா ரெஜினா கைதான விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால எங்க நம்மளுமே மாட்டிப்போமோன்ற பயத்துலதான் அவ இதை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு உடனடியா அஞ்சலியை தேட வெளியே கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்தா ஸ்வர்ணம் பேச்சு முத்தழகுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க கூட வர சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே வேண்டாம், யாருமே என் கூட வர வேண்டாம், நானே அஞ்சலியை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கிறேன், அதை மட்டும் இல்லாம நீங்க எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அஞ்சலி இந்த மாதிரி மீனாட்சியை வீட்டை விட்டே கடத்திட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான்ற விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம அந்த ஆடியோவுமே அவங்க கிட்ட காட்டி எப்படியாவது அஞ்சலி மேல அரெஸ்ட் வாரண்ட் வாங்குங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க மட்டுமே தனியா புறப்பட பார்க்க, ஆனா உடனடியா முத்தழகு போற பூமியை தடுத்து நிறுத்திட்டு இல்லங்க என்னால மீனாட்சி இல்லாம அவளை தேடாம இதே வீட்டுல உட்கார்ந்து இருக்க முடியாது, நீங்க சொல்ற மாதிரி அத்தைங்க வேணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நான் உங்க கூட வந்து மீனாட்சியை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட அழுதுகிட்டே பேச உடனே முத்தழகோட மனசை புரிஞ்சுக்கிட்ட பூமியுமே அவங்களையுமே கூட கூட்டிட்டு போறாங்க. அப்படி போகும்போது பேச்சியும் நீ முதல்ல தயாவோட வீட்டுல அந்த அஞ்சலி இருக்காளான்னு தேடு, ஏன்னா இந்த ஊர்ல நம்மளை எதிர்த்து அந்த அஞ்சலிக்கு தயாவை தவிர வேற யாராலையுமே உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே சரிமான்னு சொல்லிட்டு முத்தழகு கூட்டிட்டு தயாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கம் பேச்சு சந்தேகப்பட்டபடியே இந்த மாதிரி வீட்டை விட்டு எவ்வளவு சீக்கிரம் கிளம்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு வெளியே வந்த அஞ்சலிக்கோ யாருக்கிட்ட என்ன உதவி கேட்கறதுன்னு தெரியாததுனால தயாவோட வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அவங்க கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லாம நான் உடனடியே இந்த நாட்டை விட்டு கிளம்பி ஆகணும், அதுக்கு முன்னாடி நான் மதுரைக்கு போகணும், அங்கதான் எங்க அம்மாக்கு தெரிஞ்சவங்க மூலியமா என்னால இந்த நாட்டை விட்டே போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட தயாவும் அம்மா இப்ப எதுக்காக அவசர அவசரமா நீங்க நாட்டை விட்டே வெளியே கிளம்பி போகணும், நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கேட்க, ஆனா அஞ்சலியோ என்கிட்ட எந்த கேள்வி கேட்காம நான் சொல்றதை மட்டும் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தேவையானதை எங்க அம்மா பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாம நீங்க இந்த பேச்சோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்சீங்கல்ல, என்ன ஒருவேளை இந்த நாட்டை விட்டு அனுப்புனீங்கன்னா இந்த பேச்சோட குடும்பத்தை ஆயுசுக்கும் நீங்க பழி வாங்கின மாதிரி இருக்கும்னு தயாவோட ஆசையை தூண்டுற மாதிரி பேச உடனே அதனால பேச்சோட குடும்பத்தை பழி வாங்கி ஆகணுன்ற எண்ணம் தயாவோட மனசுக்குள்ள இருக்கனாலையும் உடனடியா எந்த கேள்வியுமே கேட்காம அஞ்சலிக்கு உதவி பண்ண தயா ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்கள உடனடியா மதுரைக்கு கூட்டிட்டு போகிறதுக்கான ஏற்பாடையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் கரெக்டா பேச்சு சொன்ன மாதிரி தயாவோட வீட்டுக்கு வந்த பூமியும் தயா கிட்ட சண்டை போட்டு அஞ்சலி உள்ள இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துருன்னு சொல்லிட்டு கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. ஆனா உள்ள இருந்து வெளியே வந்த தயாவோ தயாவோட ஆளுங்களும் இந்த மாதிரி யாருமே தன்னோட வீட்டுல இல்ல, அது மட்டும் இல்லாம வீணா என்னோட வீட்டுக்கு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணாத, அப்படி பண்ணனா நாங்களே உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துருவோம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் ஆமா கிரிமினல்ஸ் எப்படி போலீஸ் கிட்ட போவீங்க, கரெக்டா எனக்கு தெரியும் அஞ்சலி உள்ளதா இருக்கான்னு சொல்லிட்டு அஞ்சலி அஞ்சலின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அஞ்சலி உள்ள இருந்து ரொம்பவே பயத்தோட எந்த சவுண்டுமே போடாம இருக்க பூமியோ கொஞ்சம் சந்தேகத்தோட ஒருவேளை அஞ்சலி இல்லையோன்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அப்ப கரெக்டா முத்தழகு தயாவோட வீட்டு வாசலுக்கு வெளியே அஞ்சலியோட செருப்பு இருக்கிறத பார்த்துட்டு அஞ்சலி உள்ளதா இருக்காங்க, இது அவங்களோட செருப்பு தான் எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே அவங்களுமே அஞ்சலி கிட்ட கெஞ்சுற மாதிரி அஞ்சலி அஞ்சலி தயவு செஞ்சு என்னோட மீனாட்சியை என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்க எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்க அதுல இருந்து உங்களை எப்படியாவது காப்பாத்திருந்தோம், ஆனா மீனாட்சியை மட்டும் தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க ஒருவேளை தெரியாம தப்பு பண்ணியிருந்தா கூட அதுக்கான மன்னிப்பு கேட்டு மத்தவங்க கிட்ட உண்மையாவே என்ன நடந்துச்சுன்ற உண்மையை சொல்லிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அதை மட்டும் நீங்க பண்ணலைன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க குற்ற உணர்ச்சியிலேயே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு நீங்களே போய் போலீஸ்ல சரண்டர் ஆகி என்ன நடந்துச்சுன்றத சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற தண்டனையுமே கம்மியாகும், பூமியுமே உங்களை மன்னிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எவ்வளவோ கேட்டு பாக்குறாங்க. ஆனா உள்ள இருந்து அஞ்சலி ஒரு துளி கூட சவுண்டு விடுற மாதிரி தெரியல. உடனே இதை பார்த்த பூமியும் கண்டிப்பா அந்த அஞ்சலி நீங்க நினைக்கிற மாதிரி அவ செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்கிறவெல்லாம் கிடையாது, அதை எப்படி மறைக்கலான்னு ஒரு கிரிமினல் மைண்டோட யோசிக்கிறவள், அதனால இதுக்கு மேலேயும் அவகிட்ட இப்படி பேசினா வேலைக்காகாது, வாங்க நம்ம உடனடியாக வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த அஞ்சலி கிட்ட இருந்து நம்மளோட மீனாட்சியை வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்க பார்க்க ஆனா தயாவோ தயாவோட ஆளுங்களும் பூமியை தடுத்து நிறுத்ததுக்காக அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியோ தயாவோடையும் தயாவோட ஆளுங்க கூடயும் செம்மையா ஃபைட் பண்ணி எப்படியாவது முத்தழகு அவங்களுக்கு தெரியாம வீட்டுக்குள்ள போக சொல்லி சைகை மூலியமா சொல்ல உடனே முத்தழகுமே சத்தமே இல்லாம தயாவோட வீட்டுக்குள்ள போயிட்டு அஞ்சலியை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அஞ்சலியும் முத்தழகு உள்ள வரதை பார்த்துட்டு அவங்க மீனாட்சியோட சேர்ந்து ஒளிஞ்சிருக்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஆனா மீனாட்சி சும்மா இருக்க மாதிரி தெரியல. அவங்க சத்தம் போட்டு அவங்க இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துடவே உடனே அங்க வந்த முத்தழகுமே அஞ்சலி கிட்ட எவ்வளவோ கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு மீனாட்சியை என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிக்க ஆனா அஞ்சலியோ கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம ஏன் பொண்ணை நான் யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து தூக்கிட்டு போக பார்க்க உடனே முத்தழகு கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம போற அஞ்சலியோட காலையே பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இந்த முத்தழகு மீறி நம்ம இங்க இருந்து போயாகணும்னா இதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா மீனாட்சியை தரையில உட்கார வச்சிடுறாங்க. அப்போ இதை பார்த்த முத்தழகுமே உடனடியா அஞ்சலியோட காலை விட்டுட்டு மீனாட்சியை போய் தூக்கி கொஞ்சம் ஆரம்பிக்க அப்ப கரெக்டா பின்னாடி இருந்து ஒரு கட்டையை தூக்கிட்டு வந்த அஞ்சலி உட்கார்ந்து அழுதுகிட்டே மீனாட்சி கொஞ்சிட்டு இருக்க முத்தழகோட தலையில செம்மையா தாக்குறாங்க. அந்த தாக்கத்தால முத்தழகு ஒரு நிமிஷம் நல்லா குளிச்சு போய் கீழே விழ ஆரம்பிக்க அப்போ அதுதான் நமக்கு கிடைச்ச நேரம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி உடனடியா மீனாட்சியை தூக்கிட்டு அங்கிருந்து மறுபடியுமே கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா நல்லா குழஞ்சு உட்கார்ந்த முத்தழகோ திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்களோட ஞாபகங்கள் திரும்பி வந்த மாதிரி உடனடியா அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியை பறிச்சுட்டு இவ என்னோட குழந்தை, இவ என்னோட குழந்தைன்றதை நான் இந்த ஊருக்கே சொல்ல போறேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க உடனே இதை பார்த்துட்டு அஞ்சலி செம்ம கோபத்தோட ஓ அப்பனா உங்களுக்கு மறந்து போன ஞாபகம் எல்லாமே திரும்பி வந்துருச்சான்னு சொல்லிட்டு இதுக்கு மேல அது வந்தாலும் வரலனாலும் பிரயோஜனமே கிடையாதுன்னு மறுபடியும் அந்த கட்டையை எடுத்து செம்மையா முத்தழக தாக்கிட்டு அங்கிருந்து மீனாட்சியோட சேர்ந்து ஓடி போக அப்போ இதனால முத்தழகால அஞ்சலியை ஃபாலோ பண்ண முடியாத நிலைமைக்கு போறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சுயநினைவுக்கு வந்த முத்தழகுமே உடனடியா எந்திரிச்சு வந்து பூமி கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக வரும்போது பூமியை தயாவோட ஆளுங்க அடிச்சிட்டு இருக்கதை பாக்குறாங்க. உடனே அதை பார்த்துட்டு முத்தழகு செம்மையா கோவத்தோட பொறுக்க முடியாத என்னோட புருஷனா ஏன்டா அடிக்கிறீங்க, அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்க வர்ற மாறனோட கட்டையை தடுத்து நிறுத்த உடனே இதை பார்த்துட்டு பூமி செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட அப்பனா உங்களுக்கு எல்லா ஞாபகமும் திரும்பி வந்துருச்சா, என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு கேட்க உடனே முத்தழகுமே அழுதுகிட்டே என்னோட உயிரே நீங்க தாங்க, உங்களை எப்படி என்னால மறக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை பார்த்துட்டு பூமி கண் கலங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா இதை எதையுமே கண்டுக்காத தயாவும் தயாவோட ஆளுங்களும் மறுபடியுமே முத்தழகையும் பூமியையும் தாக்குறதுக்காக வர. ஆனா அங்க கரெக்டா அப்ப பேச்சு கண்டிப்பா தயாவோட வீட்டுல ரொம்ப பெரிய பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸோட அங்க வந்து நிக்க உடனே இதை பார்த்துட்டு தயாவோட அடியாட்கள் எல்லாருமே அங்கிருந்து ஓடி போக தயாவுமே என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியாயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் முத்தழகு பூமியை இப்படி எமோஷனலா பேசி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த பேச்சியுமே அவங்க கிட்ட வந்து என்னம்மா இன்னும் மீனாட்சி உங்களுக்கு கிடைக்கலையா, அஞ்சலி எங்க இருக்கான்னு தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்க உடனே முத்தழகும் அழுதுகிட்டே பேச்சியை பார்த்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே முத்தழகு அப்படி சொன்ன வார்த்தையிலேயே அப்பனா உனக்கு எல்லா ஞாபகமே திரும்பி வந்துருச்சான்னு சொல்லிட்டு பேச்சு கண்டுபிடிச்சிடவே உடனே பூமியுமே ஆமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சியுமே கண் கலங்கி அழ ஆரம்பிச்சு அவங்க கிட்ட ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்க. அப்போ அங்க வந்த போலீஸ்காரங்களும் இந்த மாதிரி அஞ்சலிய தனத்தோட கொலை கேஸ்ல வேணா எங்களால கைது பண்ண முடியும், ஆனா நீங்க கொடுத்த கேஸ் என்ன, அஞ்சலி மீனாட்சி கடத்திட்டு போயிட்டான்ற கேஸ் தானே, சோ அந்த கேஸ் மூலியமா எங்களால அஞ்சலியை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா மீனாட்சி அஞ்சலியோட பொண்ணு தானே சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு செம்ம கோவத்தோட கிடையாது, அஞ்சலியோட பொண்ணு மீனாட்சி கிடையாது, அவ என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு எமோஷனலா சொல்ல ஆரம்பிக்க அப்போ இதை கேட்டுட்டு பூமியுமே என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகுமே அழுதுகிட்டே ரொம்பவே எமோஷனலா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல அவங்க கிட்ட அந்த டாக்டர் எல்லா உண்மையுமே சொன்ன விஷயத்தையும் தனமுமே அவங்க கிட்ட நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்ட விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அஞ்சலி இதுக்கு முன்னாடி கர்ப்பமா இருந்ததே கிடையாது, அவ அவங்களோட பிரசவத்தப்ப டாக்டரை பிளாக்மெயில் பண்ணி தான் மீனாட்சி அவங்க குழந்தையை எடுத்து வச்சுக்கிட்டான்ற விஷயத்தையும் அதே சமயம் தனத்தோட குழந்தையான சரவணனை அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்கன்ற விஷயத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் ஒரு கிளியரான முடிவுக்கு வர்றது மட்டும் இல்லாம அப்பனா அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்துதான் தனத்தை கொண்டிருக்காங்க, ஏன்னா தனம் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு அந்த ஒரு காரணத்துக்காக தான் தனத்தையே கொலை பண்ணியிருக்காங்க. சோ இந்த கொலை விஷயத்துல அஞ்சலிக்கு ரெஜினாவுக்கும் சம்மதம் இருக்குன்றத நாங்க ஒரு வழியா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மே பண்ணிட்டோம். அதனால இதுக்கப்புறமா நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாங்க ஒரு தனிப்பட அமைச்சாவது அந்த அஞ்சலியை எப்படியாவது கண்டுபிடிச்சு உங்களோட பொண்ணான மீனாட்சிய உங்களுக்கு மீட்டு தருவோம்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து போலீஸ்காரங்க அவசர அவசரமா கிளம்ப உடனே இதை பார்த்துட்டு முத்தழகுமே நானும் என் பொண்ணை தேடி போயே ஆகணும்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சொல்ல உடனே பூமியுமே முத்தழகு கூட சேர்ந்து மீனாட்சியை தேடுறதுக்காக புறப்பட்டு போறாங்க. ஆனா பேச்சு இந்த விஷயத்துல நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணி ஆகணும்ன்ற காரணத்துக்காக ஊர்ல இருக்கவங்க அத்தனை பெரியவங்களையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து பண்ண எல்லா வேலையுமே சொன்னது மட்டும் இல்லாம ஊர்ல இருக்க அத்தனை பேருமே அந்த அஞ்சலியை தேடுங்க, ஏன்னா அவகிட்ட இந்த குடும்ப வாரிசு மட்டும் இல்ல இந்த ஊரோட அடுத்த பெண் வாரிசுமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உடனேயே ஊர் மக்கள் அத்தனை பேருமே மீனாட்சியை தேடுறதுக்காக கிளம்பி களமிறங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத அஞ்சலியோ எப்படியாவது நம்ம இந்த நாட்டை விட்டே போயாகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா இவங்க எல்லாருமே நம்ம கிட்ட இருந்து மீனாட்சியும் பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மீனாட்சியை தூக்கிட்டு எங்க போறதுனே தெரியாம போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா முத்தழகுக்கு நம்ம நினைச்ச மாதிரியே பழைய ஞாபகங்கள் திரும்பி வந்தது மட்டும் இல்லாம அவங்க எல்லார்கிட்டயுமே மீனாட்சி அவங்களோட பொண்ணுன்ற விஷயத்த சொல்லிட்டாங்க. சோ இதுக்கப்புறமா கண்டிப்பா மீனாட்சியை கண்டுபிடிக்கிறது மத்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சுலபமான வேலையா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே தீவிரமாவும் மீனாட்சியை தேட ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்கு ஒரு வழியா மீனாட்சி தன்னோட பொண்ணுன்ற விஷயம் தெரிய வந்தது மட்டும் இல்லாம முத்தழகுக்குமே அவங்கள பத்தின பழைய ஞாபகங்கள் திரும்பி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறமா பூமியோட லைஃப்ல மீனாட்சியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வேற எந்த பிரச்சனையுமே வரப்போறது இல்ல. அதனால கூடி சீக்கிரம் பூமி மீனாட்சியை கண்டுபிடிப்பாங்களா? கண்டுபிடிச்சு அஞ்சலிக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பாங்களா? அதுக்கு மேல இந்த பக்கம் மீனாட்சியை தாங்கிட்ட இருந்து பிரிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்கள கடத்திக்கிட்டு இவ்வளவு பெரிய தப்பு பண்ணி ஓடிட்டு இருக்க அஞ்சலி எப்பதான் அவங்க பண்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான தப்புன்றதை புரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பதான் அவங்கள எல்லாருமே சேர்ந்து கண்டுபிடிக்க போறாங்க. அதுக்கு மேல ஒருவேளை அவங்க மீனாட்சியை விட்டு மட்டும் பிரிஞ்சுட்டாங்கன்னா அடுத்து அவங்களோட மனநிலைமை என்னதான் இருக்கும்? ஒருவேளை அவங்க அவங்களோட வாழ்க்கையை முடிக்கிற அளவுக்கு தப்பான முடிவு எடுப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மத்தவங்களோட வாழ்க்கையை எடுக்கிற அளவுக்கு ரொம்பவே மோசமான முடிவு எடுப்பாங்களா? அடுத்து அஞ்சலியோட முடிவு என்னதான் இருக்கும்? அவங்க எப்படிதான் மாட்டிக்க போறாங்க? அப்படி இல்லைன்னா மீனாட்சி கூட்டிட்டு இந்த ஊரை விட்டே இல்ல நாட்டை விட்டு ஓட போறாங்களா என்ன? அடுத்து என்னென்ன அதிரடியான திருப்பங்கள் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.